நான் தான் புருஷன், நான் தான் புருஷன், நான் தான் புருஷன், எனக்கு நீதான் வேணும். நான் தான் உன் புருஷன், நான் தான் புருஷன், நான் தான் புருஷன், நான் தான் புருஷன், நான் தான் புருஷன்.
ஏய் நிறுத்துக்கடா, நிறுத்துக்கப்பா. அங்கிட்டு போ, தள்ளிப்போ, தள்ளி போன்றல, தள்ளிப்போ, பின்னாடி போங்க, ஓரமா இல்லைங்க. கணவன் மனைவின்றது ஒருத்தருக்கு ஒருத்தராக வாழ்றது தான். இப்படி எல்லாரும் வந்து நான் தான் புருஷன் சொன்னால் இந்த பிள்ளை என்ன செய்யும்? அந்த பிள்ளை தலையில் அடிபட்டு பழசெல்லாம் மறந்து போயிருக்கு. கொஞ்சம் நிதானமாக இருங்க, சொல்லி புரிய வைப்பான். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தர் கதையை நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு பழைய நினைவு திரும்பும். கண்டிப்பாக உங்கள் மனைவி உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு நடந்ததை நீங்கள் ஆரம்பிங்க.
டாக்டர், என் பேர் கரீம்பாய். டவுனுக்குள்ளே கறிக்கடை வச்சுருக்கேன். ஏரியாவில் எல்லாரோட சேர்த்துக்கான் என்கிட்ட தான் மொத்தமாக கறி வாங்குவாங்க. தனியாக ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என் கறிக்கடையில் என் அழகு தேவதையை பார்த்தேன். ஆ,
ஐயோ, பார்த்து வேலை பார்க்கறது இல்லையா?
பார்த்து தாங்க வெட்டினேன், கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. நீங்கள்?
என் பேரு பாத்திமா.
ஓ
நான் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கேன்.
ஆ
இன்னைக்கு சண்டேல, அதான் கறி வாங்க வந்தேன்.
ஆ ஓ அப்படியா?
கொஞ்சம் பார்த்து வேலை செய்யுங்க.
ஆ இல்லைங்க, எப்போவுமே நல்லா வேலை செய்வேங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப்பாயிருச்சு.
உங்களை பார்த்தாலே தெரியுது ம், நீங்க நல்லா வேலை செய்வீங்கன்னு.
நீங்கள் சொன்னால் வேலை நல்லா செய்வேங்க.
என்னது?
இல்லைங்க, உங்களை பார்த்த உடனே கொஞ்சம் ஸ்லீப்பாக இருக்குன்னு சொன்னேன்.
சரி சரி, இனிமே கவனமா வேலை பார்க்கணும்.
ஆ ஆ சரிங்க. பாத்திமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என் வாழ்க்கையே ஒரு இருண்ட வாழ்க்கையாய் போச்சு. வந்த வரனெல்லாம் வாடி போச்சு. அதனால நிக்காவே எனக்கு நடக்கல.
ஏன் என்னாச்சு? யாருமே உங்களை பொண்ணு பார்க்க வரலையா?
வந்தாங்க, வந்த வழியே திரும்பி போயிட்டாங்க.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாங்க, என்ன சில பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க.
சரி.
அதுல பத்தாவதா வந்தவனுக்கு ரத்த கொதிப்பு.
ஆ ஆத்தாடி.
என்னை பார்த்ததுமே ரத்த வாந்தி எடுத்து ஓடி போயிட்டான்.
ஆ
ஒன்பதாவதா வந்தவனுக்கு இடுப்புக்கு மேல வாதம், கீழே வீக்கம்.
ஆ ஆ ஆ
வந்த வழியே ஓடி போயிட்டான். எட்டாவதா வந்தவனுக்கு எய்ட்ஸு.
ஆ
ஏழாவதா வந்தவனுக்கும் நாலாவது வந்தவனுக்கும் நரம்பு தளர்ச்சி.
ஆ நரம்பு தளர்ச்சியா?
ரெண்டுக்கும் மூணுக்கும் மூலம் தொங்கிருச்சு. அஞ்சுக்கு ஆண்மை குறைவு.
ஐயையே,
ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போற இடத்துல பிரச்சனை.
அட கொடுமையே.
இப்படித்தான் என்ன பொண்ணு பார்க்க வந்தானுங்க. எவனுமே செட் ஆகல. என் வாழ்க்கையே இப்படி காஞ்சு போன தரிசு நிலமா போச்சு. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையாதான்னு இப்படி ஏங்கிக்கிட்டு இருக்கேன்.
கவலைப்படாத பாத்திமா, அது தரிசு நிலமாவே இருந்தாலும் அதில் தண்ணியை பாய்ச்சிட்டா விவசாய நிலமாக மாறிடும்.
ம் ம் ம்
செழிப்பாக இருக்கணும்னா நம்ம சேர்ந்து வாழணும்.
ஆ.
பாத்திமா, உன்னை பார்க்கும்போது அலைபாயுதே ஷாலினி மாதிரியே இருக்க.
ம். உங்களை பார்க்கும்போது விண்ணை தாண்டி வருவாயா சிம்பு மாதிரியே இருக்கீங்க. இப்படியே ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருந்தா எப்போ மீட் பண்றது?
நீங்கள் எப்போல்லாம் சொல்கிறீங்களோ அப்போல்லாம் மீட் பண்ணுவோம்.
ம்.
உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஏன் நம்பரா?
ஆமாம்.
ஏன் நம்பர் தான் உங்களுக்கு கொடுத்துட்டேனே, மறந்துட்டீங்களா?
ஆ, உங்கள் ஃபோன் நம்பரை எப்போ என்கிட்ட கொடுத்தீங்க?
ஐயோ, என் நம்பரு உங்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்க மறந்துட்டீங்க.
ஆ, எப்போ கொடுத்தீங்க?
இப்பதான் கொடுத்தேன்
ஆ, கொடுக்கலையே.
கொடுத்தேன் கூட்டி கழிச்சு பாருங்க, தெரியும்.
எப்போ கொடுத்தாங்க?
டே முட்டாப்பையில கூறு கட்டவனே, அதான் அந்த பிள்ளை சொல்லுச்சுல, பத்தாவதா வந்தவனுக்கு ரத்த கொதிப்பு, ஒன்றாவதா வந்தவனுக்கு ஒன்றுக்கு போகிற இடத்துல பிரச்சனை, அதெல்லாம் கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும்னு சொல்லுச்சுலடா.
ஆ, ஓ,
அதானே அந்த பிள்ளையோட ஃபோன் நம்பரு. முட்டாப்பையில லவ் பண்ணுறேன் பாரு, லவ்.
பாத்திமா, இந்த வீடு, அந்த வீடு, அந்த வீடு, இந்த மூணு வீடுமே என் வீடு தான்.
ம் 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 ம்
இல்லை இல்லை, நம்ம வீடுன்னு சொல்ல வந்தேன்.
ம்.
நீ எங்கே வாழணும்னு சொல்கிறியோ அந்த வீடு நீயே செலக்ட் பண்ணிக்க.
கரீம் பாய், உங்க கூட வாழ்றதுக்கு ஒரு குச்சி வீடு இருந்தாலே எனக்கு போதும். அதையே நான் கோபுரமா ஏத்துக்கிட்டு என் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிக்குவேன். எனக்கு தேவை உங்க சொத்து இல்ல, உங்க உண்மையான அன்பு. அது எனக்கு கிடைக்குமா?
பாத்திமா, நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம். நான் உன் காலடியிலே கிடப்பேன். நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன். என் உயிரை கேட்டால் கூட கொடுப்பேன்.
நீங்க என்னையவே கேட்டாலும் தருவேன். அதுக்கு நீங்க என்ன தருவீங்க?
என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன்.
ஆ? அடாடாடாடாடாடா, இதுவல்லவா காதல். உங்க காதல் பூக்கள் மேல வண்டு அமர்ந்து தேனை சுவைப்பது போல இருந்தது.
பூக்கள் மலர்ந்தால் தானே வண்டு சுவைக்கும். பூக்கள் வாடனா எப்படி சுவைக்கும்?
ஆ? என்னதாயா சொல்ல வர?
என்னுடைய மனைவி பாத்திமான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் கட்டின அந்த மூணு புது வீட்டையும் அவ பேருக்கே எழுதி வச்சிட்டேன்.
ஆ? என்னது மூணு மணி எழுதி கொடுத்துட்டியா? என்னடா மூணு முளை மல்லிகைப்பூ கொடுத்த மாதிரியே சொல்கிற?
ஆமாங்க, என் தேவதைக்காக எல்லாமே செஞ்சேன். ஆனால் என் தேவதை என்னையவே செஞ்சிருச்சு.
கருவாயா, உனக்கு இருக்கு மீச, அதனால நான் உன் மேல வச்ச ஆசை.
ஆ
நீ பேசுற அந்த பாச தினமும் என் காதுல கேக்குற ஓசை.
ஆ
தேனை குடிக்குமாம் வண்டு, ஆ இந்த தேனிலவில் உனக்கு ஒரு இடம் உண்டு.
ஆ
நீ காமத்துக்கு அலையிற நாயி, நான் உன் மேல காதல் கொண்ட பேயி.
ஆ
இன்று தலகாணி போர்வையும் இசை பாடி நாம் இருவரும் அதில் நடனமாடி கட்டிலும் மெத்தையும் கவிதை பாடி இந்த உல்லாச ஊஞ்சலில் நாம் இருவரும் ஊஞ்சலாடி விளையாடுவோம் டசக்கு டசக்கு என்று. ஆ.
ஆ ஆ
ஹலோ, எனது பாட்டிக்கு நெஞ்சு வலியா? என்னங்க சொல்றீங்க?
என்ன பாத்திமா சொல்கிற, என்னாச்சு?
ஐயோ, பாட்டிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சா? இதோ நான் இப்ப கிளம்பி வரேன். பாட்டியை பத்திரமா பாத்துக்கோங்க. இந்த வாரேன். பாட்டிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ பாத்திமா, ஒன்றும் கவலைப்படாத, பாட்டி சரியாயிரும்.
ஆ
நீ உடனே போய் என்னன்னு பாரு.
ஆ சரி,
பணம் நான் ஜிபேல போட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வரேன்.
கவலைப்படாத பாத்திமா, பாத்திமா கவலைப்படாத, நான் இருக்கேன்.
ஆ ஆ ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளை கேட்டால் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவியா?
நான் என்ன பொம்பளை பிள்ளைக்கா கொடுத்தேன்? என் பொண்டாட்டி கொடுத்தேன், என் பாத்திமாவுக்காக கொடுத்தேன்.
டேய் சூப்பர் மாமா, டோமாரங்கள் நிறுத்துடா.
ஆ?
டேய் டாக்டரு, அவன் என்ன உயிரையா கொடுத்தான், வீட்டைத்தனையா கொடுத்தான். ஆனா நான் என்ன கொடுத்தேன் தெரியுமா? ஆ, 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 ஆ.
பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா, பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா. கொய்யா பழம் வேணும்னா கடிச்சு தின்னிக்கோ, மாங்காதான் வேணும்னா மல்லு கட்டிக்கோ. பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா, பாப்பா போட்ட டாப்பா இது பாப்பா போட்ட டாப்பா.